நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம். கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது. நான் வாழும் வாழ்வே உனக்காகத்தானே, நாள்தோறும் நெஞ்சில் நான் ஏந்தும் தேனே.
ஹாய், வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேங்க. இன்னைக்கு என்ன vlogனா, என் அண்ணாக்கு வந்து மேரேஜ் பண்றதுக்கு முன்னாடி வந்து போயிட்டு மண்டபம் வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அதுக்கு அந்த வீடியோ தான் நான் வந்து இப்போ இந்த vlogல வந்து நான் ஷேர் பண்றேன். அன்னைக்கு காலையில இருந்து வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு ரொம்பவே டயர்டா தாங்க நான் வந்து இருந்தேன். போலாமா வேண்டாமான்ற ஒரு யோசனையிலேயே வந்து சரி போயிட்டு வரலாம், நம்ம அந்த மண்டபத்தையே பார்க்கலல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். நம்ம சேனலுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா மத்தியானம்லாம் வந்து சரியான மழைங்க. அன்னைக்கு ஃபுல்லாவே வந்து நல்ல மழை இருந்தது. ஒரு 3 நாள் கழிச்சு தான் வந்து அண்ணாக்கு வந்து ரிசப்ஷன், அதுக்கு மறுநாள் வந்து மேரேஜ் இருந்தது. எங்களுக்கே வந்து ரொம்ப பயமாவே இருந்தது. என்னடா இது, இந்த மாசம் தை மாசம் போயிட்டு இது மாதிரி வந்து மழை பெய்யுதே. நிச்சயதார்த்தம் அப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா மழை இருந்தது. அன்னைக்குதான் வந்து ரெட் அலர்ட்டும் வந்து கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்பயும் பாத்தீங்கன்னா கல்யாணத்தப்பவும் நல்லா வந்து மழை புடிச்சு நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. மேரேஜுக்கு அப்போ மழை வருமா அப்படின்ட்டு ரொம்ப பயந்துட்டே இருந்தோம். ஆனா வந்து மழை எதுவும் வரலங்க. அன்னைக்கு வந்து தப்பிச்சோம் நாங்க. ஃபர்ஸ்ட் ஹாலெல்லாம் வந்து சுத்தி பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் போயிட்டு மணமகள் அறையை தான் வந்து போய் பார்த்துருந்தேன். பார்க்கும்போதே வந்து சொல்லியிருந்தாங்க, கல்யாண பொண்ணு ரூமு தாங்க கொஞ்சம் பெருசா இருக்கும், மாப்பிள்ளை ரூம் வந்து கொஞ்சம் சின்னதா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்கேஜ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் 30 வந்து நடந்தது. அப்ப பாத்தீங்கன்னா வந்து நவம்பர் மாசமே நம்மளுக்கு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், நல்லா வந்து மழை பெய்யும். அதனால பாத்தீங்கன்னா அப்ப வந்து மழை வந்து பெய்யறதுனால எங்களுக்கு வந்து ரொம்ப இதுவெல்லாம் இல்லை. சரி இந்த மாசம் வந்து வச்சது வந்து நம்மளுக்கு மழை தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு தெரிஞ்சுதான் நாங்க வந்து அந்த இடத்துல அந்த டைம்ல வந்து ஃபங்க்ஷன் வந்து வச்சோம். தை மாசம் வந்து மழையே வந்து வராது. ஆனா பாத்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்ப நான் மண்டபத்துல இருக்கும் போதுதான் கொஞ்சம் அப்படியே மழை வந்து விட்டுது. இந்த மண்டபம் பாத்தீங்கன்னா ரொம்பவே புது மண்டபங்க. இந்த மண்டபத்தை புக் பண்றதுக்கு மெயினான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா மெயின் ரோடு பக்கத்துலயே இருக்கும். அதை விட ரொம்ப முக்கியம் ரொம்ப புது மண்டபம். அதே மாதிரி இந்த மண்டபத்துல பாலிசிலிங் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா வந்து கொடுத்திருந்தாங்க. இந்த மண்டபம் கரெக்டா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆலப்பாக்கம், பெருங்களத்தூருக்கு அடுத்ததா உள்ள ஆலப்பாக்கம்ன்ற ஊர்ல வந்து கரெக்டா வந்து இருக்குங்க. மெயின் ரோடு பக்கத்துல இப்ப வந்து ரோடு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா, அந்த ரோட்லயே வந்து அமைஞ்சிருக்கு இந்த மண்டபம். முத்துக்குமரன் திருமண மண்டபம் இந்த மண்டபத்துடைய பேரு. இங்க பாத்தீங்கன்னா லிஃப்ட்டுமே இருக்கு. நான் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஃபங்க்ஷன் அப்போ பார்த்தீங்கன்னா நடக்கவே இல்லைங்க. இந்த லிஃப்ட் இருக்கவே எனக்கு வந்து கொஞ்சம் கால் வலி வந்து தப்பிச்சுது எனக்கு. இன்னொரு மெயினான ரீசன் பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே பெருசாக வந்து வச்சிருக்காங்கங்க. இந்த காரிடார்ல வந்து நிற்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டெப்ஸ் வந்து நல்லா பெருசாக இருந்தது. அது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மட்டும்தான் ஸ்டெப்ஸு, வரவங்களுக்கும் போகிறவங்களுக்கும் அந்த ஒரு ஸ்டெப்ஸே தான் பெருசாக நல்லா இருந்தது. அதனால பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரீசனுமே வந்து இருந்தது நாங்கள் இந்த மண்டபத்தை வந்து புக் பண்ணுறதுக்கு. மாடி மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரூம் போல் வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸ்லாம் யாராச்சும் வந்து ஸ்டே பண்ணுறாங்கன்னா அந்த 3 ரூம்ஸ் வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். அதனால வந்து 3 ரூம்ஸ் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம் மாடிக்குமே. அது ஃபுல்லாமே மாடி பார்த்தீங்கன்னா ஷீட் போட்டு வச்சிருந்தாங்க. வெயில்லாம் எதுவுமே வந்து மண்டபத்தில் வந்து அடிக்காத மாதிரி சூப்பராக ஃபுல்லாக வந்து ஷீட் போட்டு வச்சிருந்தாங்க. மண்டபத்தை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு அம்மா அப்பா ஹஸ்பண்ட்லாம் வந்துட்டு புக் பண்ணிட்டு வந்துட்டாங்க. நான் மட்டும்தான் வந்து இன்னைக்கு வந்து வந்து பார்க்குறேன். ஒரு ரிசப்ஷனுக்கு வந்து ஒரு 3 நாள் முன்னாடி தான் வந்து பார்த்தேன். மாடி மேலே இருக்க ரூம்ஸ் டூர் வந்து என்னால் வந்து காட்ட முடியலங்க. ஏன்னா கீழேயே வந்து கீஸ் வந்து வச்சுட்டு வந்துட்டாங்களாமா அந்த அண்ணா. சரி வேண்டாண்ணான்னு சொல்லிட்டோம். சும்மா வந்து வெளியவே வந்து ஒன்ஸ் வந்து பார்த்துட்டு கிளம்பிட்டோங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து ரிசப்ஷன் ஹாலு, அப்புறம் செகண்ட் ஃப்ளோரில் தான் நம்ம வந்து இருக்கோம். அது வந்து சும்மா ரூம்ஸ் மட்டும் வச்சுருந்தாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் வந்து டைனிங் ஹாலு, கிச்சனுமே அங்கே தான் இருக்குது. இங்கே எல்லா ரூம்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஃபைனலாக வந்து டைனிங் ஹாலுக்கு தான் வந்து போயிருந்தோம். டைனிங் ஹாலுமே ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நீட் அண்ட் க்ளீனாகவே வந்து சூப்பராக வச்சுருந்தாங்க. இந்த மண்டபம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்க. ஓகேங்க, நான் இந்த vlog வந்து இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம vlog வந்து பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் சூப்பரான ஒரு vlogல பார்க்குறேன். பாய்.
புல்லாங்குழல் நீதான் ஒரு பூவின் மடல், பூவே சிம்பூவே உன் வாசம் வரும், பூவே சிம்பூவே.